ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, keezhadi ஆய்வு அறிக்கையை உடனே அங்கீகரி. ஈரடியில் உலகாண்ட இனமடா keezhadi, எங்க தாய்மடி நிலமடா.
விந்தை மொழி எங்கள் மொழி, அதை வீரத்தமிழ் மக்கள் ஆவி என்போம். இந்திக்கு சல் இருந்திடுவார் அந்த ஈனரை காரி உமிழ்த்திடுவோம். எப்பக்கம் வந்து புகுந்திடும் இந்தி எத்தனை பட்டாளம் கூட்டி வரும் அற்பமன்மம் இந்திதனை அழித்தொழிவோம் ஆதிக்கந்தனை. மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எமை மாற்ற நினைக்கும் சிறைச்சாலை ஏங்க விடோம் தமிழ் தாய்தனை இவ்வுயிர் உடலை விட்டு நீங்கு வரை என்று அந்த இந்தி ஆதிக்கத்தை ஒழித்தோம். தமிழ் வென்றது, தமிழர் அடையாளம் வென்றது, தமிழ்நாட்டை மீட்டோம். ஒன்றிய அரசுக்கு, ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாட்டின் உணர்வை, தமிழ்நாட்டின் உணர்வை வெளிப்படுத்துவோம், வெளிப்படுத்துவோம்.
keezhadi அகழ்வாய்வு ஆராய்ச்சியினுடைய முடிவுகள், அமர்நாத் அவர்கள் தயார் செய்த அந்த முடிவுகள் வெளிவருமேயானால் வடக்கே இன்றைக்கு பிரதம அமைச்சராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் ராமர் குழந்தை ராமருக்கு கோயில் கட்டியதும் சரஸ்வதி நாகரிகத்தை புகுத்த எண்ணுவதும் அதுபோன்று புராண கதைகளை உண்மை என்று வடிவமைப்பதற்காக அவர் எடுத்துக் கொள்ளுகின்ற முயற்சிகள் அனைத்தும் தகர்த்து தரைமட்டமாக்கப்படும்.
ஏற்க மறுக்கிறது, ஏற்க மறுக்கிறது சில மனங்கள், ஏற்க மறுக்கிறது சில மனங்கள், ஏற்க மறுக்கிறது.
keezhadi தமிழர் தாய்மடி, மீட்போம் மீட்போம் தமிழர் தொன்மம் மீட்போம், மீட்போம் மீட்போம் தமிழர் தொன்மம் மீட்போம், காப்போம் காப்போம் தமிழர் அடையாளம் காப்போம், காப்போம் காப்போம் தமிழர் அடையாளம் காப்போம். ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, keezhadi ஆய்வு அறிக்கையை உடனே அங்கீகரி. ஈரடியில் உலகாண்ட இனமடா keezhadi, எங்க தாய்மடி நிலமடா. கேட்கிறார், கேட்கிறார் எங்கள் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கேட்கிறார், கேட்கிறார், கேட்கிறார் எங்கள் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கேட்கிறார். தமிழர் உரிமையை கேட்கிறார். கரம் பற்றி நிற்போம், கரம் பற்றி நிற்போம், கரம் பற்றி நிற்போம், கரம் பற்றி நிற்போம். கழக மாணவர் அணி இளம் தலைவர் உதயண்ணா கரம் பற்றி நிற்போம். காத்திடுவோம், காத்திடுவோம், கல்வியையும் மொழியையும் கல்வியையும் மொழியையும் தமிழர் தொன்மத்தையும் காத்திடுவோம். தமிழர் தொன்மத்தையும் காத்திடுவோம். அங்கீகரி, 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 அங்கீகரி. ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, keezhadi ஆய்வு அறிக்கையை, keezhadi ஆய்வு அறிக்கையை உடனே அங்கீகரி.
உங்க கையில இருக்கிற தலைவருடைய புகைப்படத்தை தூக்குங்க. எல்லாரும் எல்லாரும் தூக்குங்க, எல்லாரும் தூக்குங்க, எல்லாரும் தூக்குங்க. கடைசி அஞ்சு வரலையா என்ன தூக்குங்க. அப்படியே கையை உயர்த்தி உறுதிமொழி சொல்லுங்க. எத்தனை எத்தனை
எத்தனை
தடைகள் நம் தமிழினத்துக்கு, அத்தனை அத்தனையும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாய்
தடைகள் நம் தமிழினத்துக்கு, அத்தனை அத்தனையும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாய்
எதிர்த்து போராடி எதிர்த்து போராடி
எதிர்த்து போராடி எதிர்த்து போராடி
அறிவியல் துணை கொண்டு அறிவியல் துணை கொண்டு
அறிவியல் துணை கொண்டு அறிவியல் துணை கொண்டு
நம் தமிழ் இனத்தின் தொன்மையை நம் தமிழினத்தின் தொன்மையை நிறுவி வருகிறோம்.
நாம் தமிழினத்தின் தொன்மையை நாம் தமிழினத்தின் தொன்மையை நிறுவி வருகிறோம்.
இருந்தும் இருந்தும் ஏற்க மறுக்கிறது, ஏற்க மறுக்கிறது
இருந்தும் இருந்தும் ஏற்க மறுக்கிறது, ஏற்க மறுக்கிறது.
சில மனங்கள் ஏற்க மறுக்கிறது, சில மனங்கள் ஏற்க மறுக்கிறது.
சில மனங்கள் ஏற்க மறுக்கிறது.
திருத்த வேண்டியது, திருத்த வேண்டியது
திருத்த வேண்டியது, திருத்த வேண்டியது.
keezhadi அறிக்கையை அல்ல, keezhadi அறிக்கையை அல்ல.
keezhadi அறிக்கை அல்ல, keezhadi அறிக்கை அல்ல.
சில பாசடைந்த சில பாசடைந்த
சில மாசடைந்த சில மாசடைந்த
உள்ளங்களே உள்ளங்களே, ஒன்றிய அரசுக்கு ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாட்டின் உணர்வை தமிழ்நாட்டின் உணர்வை வெளிப்படுத்துவோம், வெளிப்படுத்துவோம். அவர்களை திருத்துவோம், அவர்களை திருத்துவோம்.
மதுரை மாவட்டத்தின் சார்பாக அண்ணன் Pon muthuramalingam அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்.
keezhadi அகலாய்வினுடைய அறிக்கையினை keezhadi அகலாய்வில் தமிழர்களுடைய தொன்மையை, தமிழனுடைய நாகரிகத்தை, தமிழனுடைய கலை கலாச்சாரத்தை உலகிற்கு எடுத்து தெரிவிக்கும் சான்று பொருள்களின் அடிப்படையில் ஆய்வாளர் அமர்நாத் அவர்கள் அறிக்கை தயார் செய்து அரசிடம் சமர்ப்பித்த பின்னரும் அந்த அறிக்கை திருத்தப்பட வேண்டும், அந்த அறிக்கையில் கற்பனை கதைகள் சேர்க்கப்பட வேண்டும் என்ற அதிகார அடிப்படையிலே அங்கே ஆணை பிறப்பித்தும் அந்த அதிகார ஆணையை ஏற்றுக்கொள்ளாமல் இன்றைக்கு அமர்நாத் அவர்கள் டெல்லி மாறுதல் செய்யப்பட்டுள்ளார். நம்முடைய மாணவர் அணியினுடைய வேண்டுகோள் எல்லாம் அந்த அறிக்கை வெளியிடப்பட வேண்டும் என்பதுதான். அந்த அறிக்கை வெளியிடப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் மாணவர் அணியின் சார்பாக எதிர்கால சமுதாயத்தினுடைய வார்ப்படங்களாக எங்களுக்கு முன்னாலே நின்று கொண்டிருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான மாணவர் தங்கங்கள் இங்கே ஒன்று கூடியிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தின் தலைவராக மாநில மாணவர் அணியினுடைய செயலாளர் ராஜீவ் காந்தி தலைமையேற்றிருக்கிறார்கள். மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் அன்பிற்குரிய தளபதி மணிமாறன் அவர்கள் இங்கே முன்னிலை வைத்திருக்கிறார்கள். இறுதியாக சட்டப்பேரவை உறுப்பினர்கள், இயக்கத்தினுடைய முன்னோடிகள் எல்லாம் இங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பெயர்களை விழிக்க வேண்டும் என்றால் கால தாமதமாகும். எனவே நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்தை சொல்லிவிட்டு வாருங்கள் என்று நம்முடைய சகோதரர்கள் வேண்டிக் கொள்ளுகிறார்கள். எனவே நான் தெரிவிப்பதெல்லாம் அருகிலே உள்ள Keezhadiயிலே தான் இந்த சான்று பொருள்கள் கிடைத்திருக்கிறது. அந்த சான்று பொருள்களை மையமாக வைத்து அமர்நாத் அவர்கள் அறிக்கை தயார் செய்திருக்கிறார்கள். அந்த அறிக்கையில் முக்கியமாக குறிப்பிட்டிருப்பது என்ன? தமிழருடைய நாகரீகம் என்பது, தமிழருடைய நகர் நாகரீகம் என்பது கிமு ஆறாம் நூற்றாண்டையும் தாண்டி செல்லுகிறது என்ற உண்மை இதன் மூலமாக விளக்கப்பட்டிருக்கிறது. இந்த உண்மை வெளிவந்தால் இன்றைக்கு மத்தியிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியும் அந்த ஆட்சிக்கு ஆலோசகராக இருக்கக்கூடிய ராஷ்டிரிய சுயம் சேவக் சங் என்கின்ற அந்த மதவாத அமைப்பும் தாங்கள் இந்துக்கள், இந்து ராஜ்யம், அதுபோன்று ஆரிய கலாச்சாரம்தான் கிமு ஆறாம் நூற்றாண்டுக்கு முந்தியது என்று வாதாடுகின்ற ஆத அந்த வாதம் முற்றிலுமாக தகர்க்கப்படும் என்பதை அறிந்துதான் இன்றைக்கு ஒன்றிய அரசினுடைய தூண்டுதலோடு இந்த அறிக்கை தடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு நான் தெரிவிக்க விரும்புகிறேன். எனவேதான் மாண்புமிகு நம்முடைய தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியினுடைய பிதாமகனாக இன்றைக்கு இந்திய துணைக்கண்டத்திற்கு வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒரு கருத்தை தெளிவாக குறிப்பிடுகிறார். அந்த கருத்து தான் டெல்லியிலே இருந்து தமிழ்நாட்டை ஆட்சி செய்ய முடியாது முடியாது என்று திட்டவட்டமாக தெரிவிக்கிறார். இந்த அக keezhadi அகழ்வாய்வு ஆராய்ச்சியினுடைய முடிவுகள், அமர்நாத் அவர்கள் தயார் செய்த அந்த முடிவுகள் வெளிவருமேயானால் வடக்கே இன்றைக்கு பிரதம அமைச்சராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் ராமர் குழந்தை ராமருக்கு கோயில் கட்டியதும் சரஸ்வதி நாகரிகத்தை புகுத்த எண்ணுவதும் அது வந்து புராண கதைகளை உண்மை என்று வடிவமைப்பதற்காக அவர் எடுத்துக்கொள்ளுகின்ற முயற்சிகள் அனைத்தும் தகர்த்து தரைமட்டமாக்கப்படும் என்பதை தெரிந்துதான் ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கனுடைய தூண்டுதல் காரணமாக இன்றைக்கு அமர்நாத்தினுடைய அறிக்கை தடுக்கப்படுகிறது, மறுக்கப்படுகிறது என்பதை தெரிவிப்பதோடு அவரை ஏன் மாற்ற வேண்டும்? அமர்நாத்தினுடைய அறிக்கை தவறு என்று சொன்னால் அவர் தெளிவாக சொல்லுகிறார், எந்தெந்த கேள்விகளை ஒன்றிய அரசு கேட்கிறதோ அந்த கேள்விகளுக்கான பதிலெல்லாம் என்னுடைய அறிக்கையிலேயே இருக்கிறது என்று தெளிவாக சொல்லி இருக்கிறார். இந்த கருத்து வெளிவந்த உடனேயே அமர்நாத் அவர்கள் டெல்லிக்கு இன்றைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்றால் யார் குற்றவாளி என்பதை உங்களாலே புரிந்து கொள்ள முடியும். இந்த அறிக்கை வரக்கூடாது என்று நினைக்கிறார்கள். இதே நேரத்தில் சிந்து சமவெளி நாகரிகம் என்பது திராவிட நாகரிகம் என்பதை இன்றைக்கு பாலகிருஷ்ணன் அவர்கள் A Journey of Civilization, ஒரு பண்பாட்டின் பயணம் என்கின்ற புத்தகத்தில் மிக தெளிவாக குறிப்பிடுகிறார். சிந்து சமவெளி நாகரிகம், keezhadi நாகரிகம், நகர் நாகரிகம் அங்கே என்றால் keezhadi நாகரிகம் நகர் நாகரிகம் தான். இந்திய துணைக்கண்ட நிலப்பரப்பில் நகர் நாகரிகம் என்பது Keezhadi யிலே தான் இன்றைக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்திய பூபாகத்திலேயே முதல் நாகரிகத்தினுடைய தொடக்கம் என்பதும் நாகரிகத்தினுடைய தாய் மடி என்பதும் keezhadi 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 தான் என்பதை நான் இங்கே குறிப்பிடுகின்ற அதே நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து நாங்கள் எல்லாம் சட்டக்கல்லூரி மாணவர்கள், தமிழை புறந்தள்ளி இந்தியை திணிக்க முயன்றார்கள். தமிழ்நாட்டில் அன்றைக்கு பல மாத காலம் ஆட்சியே நடைபெறவில்லை. இன்றைக்கு Keezhadi யை ஒதுக்கிவிட்டு ஆட்சியை டெல்லியிலே இருந்து நடத்துவோம் என்று அவர்கள் நினைப்பார்களே, ஆனால் ஆட்சியை நடத்த முடியாது. Keezhadi ஒன்றிய அரசுக்கு மரண அடியாக நிச்சயமாக இருக்கும் இருக்கும் என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம் அன்னை தமிழ் மீது இந்தி திணிக்கப்பட்ட போது நமதுடைய முன்னோர்கள் எல்லாம் இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், நீங்கள் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு தீமை வந்த பின்னும் இந்த தேகம் இருந்த லாபம் உண்டோ, விந்தை மொழி எங்கள் மொழி அதை வீர தமிழ் மக்கள் ஆவி என்போம், இந்திக்கு சகிர்ந்திடுவார் அந்த ஈனரை காரி உமிழ்த்திடுவோம், எப்பக்கம் வந்து புகுந்திடும் இந்தி எத்தனை பட்டாளம் கூட்டி வரும் அற்பமன்மம் இந்திதனை அழித்தொழிவோம் ஆதிக்கத்தனை, மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எம்மை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை ஏங்க விடும் தமிழ் தாய்தனை இவ்வுயிர் உடலை விட்டு நீங்கு வரை என்று அந்த இந்தி ஆதிக்கத்தை ஒழித்தோம். தமிழ் வென்றது, தமிழர் அடையாளம் வென்றது, தமிழ்நாட்டை மீட்டோம். அந்த தொல் தொல் தமிழர் வரலாற்றை அடித்து நொறுக்குவதற்கு பாசிச கும்பல், மோடி கும்பல் இங்கு கங்கணம் கட்டி வருகிறது. தமிழ்நாட்டை ஆள்பவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற அன்பு முதலமைச்சர் இருக்கிறார். அவர் கரத்தை வலுப்படுத்துவோம். அடிமை எடப்பாடியும் தற்குறிகளும் ஆமைகளும் ஆடுகளும் இந்த மண்ணில் வருகிற போது நாங்கள் உறக்கச் சொல்லுவோம், Keezhadi தமிழர் தாய்மடி, எங்கள் தாய்மடி மீட்கிற போராட்டத்தில் கருப்பு சிவப்பு படை எப்போது நிற்கும். மாணவர் அணியின் படை, இளைஞரணியுடைய எங்கள் உதயண்ணாவின் கைப்பிடித்து நாங்கள் வென்று காட்டுவோம். Keezhadi காப்போம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
Keezhadi தமிழர் தாய்மடி,
Keezhadi தமிழர் தாய்மடி,
Keezhadi தமிழர் தாய்மடி,
Keezhadi தமிழர் தாய்மடி,
மீட்போம் மீட்போம்
மீட்போம் மீட்போம்,
தமிழர் தொன்மம் மீட்போம்,
தமிழர் தொன்மம் மீட்போம்,
காப்போம் காப்போம்
காப்போம் காப்போம்,
தமிழர் அடையாளம் காப்போம், மீட்போம் மீட்போம் தமிழர் தொன்மம் மீட்போம், காப்போம் காப்போம் தமிழர் அடையாளம் காப்போம். ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, Keezhadi ஆய்வு அறிக்கையை உடனே அங்கீகரி. ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, Keezhadi ஆய்வு அறிக்கையை உடனே அங்கீகரி. ஈரடியில் உலக ஆண்ட இனகமடா, Keezhadi எங்கள் தாய்மடி நிலமடா. ஈரடியில் உலகாண்ட இனமடா, Keezhadi எங்கள் தாய்மடி நிலமடா. கேட்கிறார் கேட்கிறார் எங்கள் தலைவர் கேட்கிறார், கேட்கிறார் கேட்கிறார் தமிழர் தலைவர் தளபதி ஸ்டாலின் கேட்கிறார், தமிழர் உரிமையை கேட்கிறார், தமிழர் உரிமையை கேட்கிறார். காத்திடுவோம் காத்திடுவோம் கல்வியையும் மொழியையும் காத்திடுவோம் காத்திடுவோம் கல்வியையும் மொழியையும் தமிழர் தொன்மத்தையும் காத்திடுவோம்.
தமிழர் தொன்மத்தையும் காத்திடுவோம்.
அங்கீகரி அங்கீகரி ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசு,
அங்கீகரி அங்கீகரி. ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
Keezhadi ஆய்வறிக்கையை உடனே அங்கீகரி.
Keezhadi ஆய்வு அறிக்கையை உடனே அங்கீகரி.
கழகத் தலைவர் தளபதி அண்ணன் ஸ்டாலின், கழகத் தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின், இளைஞரணி செயலாளர் தம்பி உதயநிதி ஸ்டாலின். மாணவர் ஒற்றுமை, மாணவர் ஒற்றுமை, மாணவர் ஒற்றுமை. போராடுவோம், வெற்றி பெறுவோம். போராடுவோம், வெற்றி பெறுவோம். வெற்றி பெறும் வரை ஓய மாட்டோம். வெற்றி பெறும் வரை ஓய மாட்டோம். நன்றி.